எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு ரெண்டு ஃப்ளோர் சேர்த்து விற்பனைக்கு வந்திருக்கு. கீழே வீடு வாங்குறவங்க இருந்துக்கிட்டு மேலே வாடகைக்கு விடுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. அதேமாரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாடகை வேணுங்கிறவங்களும் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடை வாங்கி வாடகைக்கு விடலாம்.
அப்பா லேட்டு போடு.
ஒரு எட்டாயிரத்துக்கிட்ட வீடு வாடகை வரும். கீழே ஒரு நாலாயிரமும் மேலே ஒரு நாலாயிரம்னு சொல்லிட்டு மினிமமாக ஒரு எட்டாயிரரூவா இன்கம் வரும். கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி ஒரு எட்டுலேருந்து ஒம்பது வருஷம் ஆகுது. கிரவுண்ட் ஃப்ளோரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லிட்டு மொத்தம் ஆயிரம் சதுரடி பில்டப் ஏரியா இருக்குது. அதேமாரி ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டி ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட தான் ஆகுது. இன்னும் குடி போகலை ஃபஸ்ட்டு ஃப்ளோரில். கிரவுண்ட் ஃப்ளோரும் வேக்கண்டில் தான் இருக்குது. மொத்தமாக முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இடம் ஆயிரம் சதுரடி, வீடு ஆயிரம் சதுரடி இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு வந்துட்டு தெற்க பார்த்த திசையிலையும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உள்ள வீடு மேற்க பார்த்த திசையிலையும் அமைந்துள்ளது. வரண்டா, ஹால், பெட்ரூம், கிச்சன், காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்னு சொல்லிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் பில்டப் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் அதேமாரி நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலு, கிச்சன், பெட்ரூம், இந்தியன் டைப்பில் டாய்லெட்னு சொல்லிட்டு வீடை பில்டப் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் டவுன் ஸ்டேஷனில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. நிறையா பேர் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சத்தில் வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இடம் வந்துட்டு தென்மேற்கு கார்னர் மனையாக அமைந்துள்ளது. ஐநூறு சதுரடி கிரவுண்ட் ஃப்ளோரில் பில்டப் போக லெஃப்ட் சைடில் ஒரு ஐநூறு சதுரடி வேக்கண்ட் லேண்ட் இருக்குது. அதில் கார் பார்க்கிங்கோட கார்டன் வசதி வச்சுக்கலாம். சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும் ஐடியல் ஸ்கூல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
அண்டி.